Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் ஃபீவர் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிருச்சுன்னு தாங்க சொல்லணும். ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாடு முதல் கட்டமா தேர்தலுக்கு போகும் அப்படின்னு எப்ப தேர்தல் ஆணையர் அவர்கள் அறிவிச்சாரோ, இங்க இருக்கக்கூடிய அலையன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியா ரொம்ப வேகமாவே வந்து செட்டில் ஆயிருச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப நாளா பாமக எந்த பக்கம் போவாங்க, பாஜக பக்கம் போவாங்களா இல்ல அதிமுக பக்கம் போவாங்களான்னு ஒரு இழுபறிக்கு இடையில பாமக பாஜக பக்கம் போயிட்டாங்க, தேமுதிக அதிமுக பக்கம் போயிட்டாங்க. ரொம்ப இந்த அலையன்ஸ் எல்லாம் ரொம்ப வேகமா செட் ஆயிருச்சு. ஒரே ஒரு கூட்டணி மட்டும்தான் ஆரம்பத்துல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, அதுதான் திமுகவுடைய கூட்டணி. திமுக இந்த முறை 40 பாராளுமன்ற தொகுதிகளில் தங்களுடைய அலையன்ஸ் பார்ட்னருக்கு 19 தொகுதிகளையும் திமுகவை 21 தொகுதிகள்லையும் வந்து போட்டியிட போறதாக ரொம்ப நாட்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அப்புறம் ஏன் தாமதம், வேட்பாளர்கள் பட்டியலில் திமுக வெளியிடுறதுல ஏன் தாமதம் அப்படின்னு பலர் வந்து கேட்டுட்டு இருந்தாருங்க. அதுக்கு ஒரு காரணமா என்ன இருக்கும்னா, 2 நாளா வந்து கடந்த 2-3 நாட்களா வந்து அஷ்டமி நவமியா இருந்தது, நேத்து வேற செவ்வாய்க்கிழமையா போயிருச்சு. அதனால பகுத்தறிவு பேசக்கூடிய திமுக இன்னைக்கு ஏகாதசி நாள் புதன்கிழமை அப்படிங்கிற ஒரு நல்ல நாளை பார்த்து வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க அவங்களுடைய வேட்பாளர் பட்டியலில். 21 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு உண்டான திமுக வேட்பாளர் பட்டியல் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. யாரெல்லாம் போட்டி போட போறாங்க, எந்த மாதிரி எல்லாம் இருக்க போகுது இந்த எலெக்ஷன் அவங்களுக்கு, அதை பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். திமுக கூட்டணியில அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்க்கு ஒரு 19 தொகுதிகளை ஒதுக்கியிருக்காங்க. காங்கிரஸ் 10 தொகுதிகள், பாண்டிச்சேரி உட்பட 10 தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டி போட போறாங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கு 2, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு 2 2, IUML 1, Kongunadu மக்கள் தேசிய கட்சிக்கு 1 போன்ற தொகுதிகள்லாம் திமுக வந்து ஒதுக்கி இருந்தாங்க. மீதி இருக்கக்கூடிய 21 பாராளுமன்ற தொகுதிகளுடைய அவங்க வேட்பாளர் யார் யாரெல்லாம் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாத்துருவோம். அதுக்கு முன்னாடி திமுக எந்தெந்த தொகுதிகளில் இந்த முறை போட்டி போட போறாங்க அப்படிங்கிறத பாத்துருவோங்க. திமுக இந்த முறை வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், தருமபுரி, திருவண்ணாமலை, ஆரணி, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, பெரம்பலூர், தஞ்சாவூர், தேனி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி இந்த 21 தொகுதிகளில் திமுக போட்டியிட போறாங்க. ஃபர்ஸ்ட் எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த வேட்பாளர்களை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒன்னா பாத்துருவோம். முதல்ல வடசென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆற்காடு வீராசாமி அவர்களுடைய மகன் kalanidhi veerasamy அவர்கள் போட்டியிட போறாரு. சிட்டிங் எம்பியா இருக்காருங்க அவரு. வடசென்னையில கடந்த முறையே ஒரு நல்ல வாக்குகள் வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றிருந்தாரு. அது மட்டும் இல்லாம மக்கள் நீதி மய்யம் வந்து அங்க இருக்கிறனால ஒரு வேல்யூ அடிஷனா இந்த முறை அவருக்கு இருக்க போது kalanidhi veerasamy அவர்கள் தான் இந்த முறை திமுகவுடைய வேட்பாளர் வடசென்னைக்கு. அடுத்ததா தென்சென்னை. தென்சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து எப்பவுமே வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட், ஒரு ஸ்டார் தொகுதின்னு சொல்லலாம். அதற்கு காரணம் என்னன்னா, ஆரம்பத்தில் இருந்து வந்து சி என் அண்ணாதுரை, முரசொலி மாறன் அவர்கள் போன்றவர்கள் இந்த தொகுதியிலிருந்து தான் எலெக்ட் ஆயிருப்பாங்க. அதனால இது ஒரு ஸ்டார் தொகுதியா இருந்தது. தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் மீண்டும் tamilachi thangapandiyan அவர்கள் தான் போட்டியிட போறாங்களா. வடசென்னை மாதிரியே இவங்களும் ஒரு வாரிசு வேட்பாளர் தான் திமுகவில். ஆரம்பத்திலிருந்து tamilachi thangapandiyan அவர்கள் இந்த முறை சவுத்துல கூட ஏதாவது ஒரு தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இல்லங்க, இந்த முறை தென் சென்னை தொகுதியில தான் tamilachi thangapandiyan அவர்கள் கண்டெஸ்ட் பண்ண போறாங்களா. இவங்களும் ஒரு சிட்டிங் எம்பியா இருக்காங்க. அதிமுக சார்பிலையும் இன்னைக்கு 16 வேட்பாளர்கள் பட்டியல் முதல்ல வேட்பாளர்கள் பட்டியல் வந்தது. அதுலேயே ஜெயவர்தன் அவர்கள் கடந்த முறை நின்ன மாதிரியே தான் ஜெயவர்தன் அவர்கள் போட்டியிட போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த முறையும் தென் சென்னையில tamilachi thangapandiyan versus Jayavardhan அப்படின்னு தாங்க அங்க களம் இருக்க போகுது. அடுத்ததா மத்திய சென்னை. மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த வேட்பாளர் தான் dayanidhi maran அவர்கள் இந்த முறையும் கண்டஸ்ட் செய்ய போறாருங்க. மத்திய சென்னை பாத்தீங்கன்னா வந்து தொடர்ந்து ஒரு வாரிசு அரசியலுக்கு ஒரு மெயினான ஒரு கான்ஸ்டிடுவன்சியா இருக்கு. எம்பி தேர்தலை பொறுத்த வரைக்கும் 96லயும் சரி, 98, 99 இந்த 3 தேர்தலையும் முரசொலி மாறன் அவர்கள், dayanidhi maran அவர்களுடைய அப்பா முரசொலி மாறன் அவர்கள் தான் அங்க சிட்டிங் எம்பியா இருந்தாரு. 2004, 2009, 2014, 2019, இப்ப 2024 இந்த 5 வாட்டியும் வந்து தொடர்ந்து dayanidhi maran அவர்கள் தான் போட்டியிட போறாரு. 2014 மட்டும்தாங்க அவருக்கு ஒரு தோல்வியா இருந்தது. ஏற்கனவே நாங்க சென்னை சென்ட்ரல்லாம் போய் அங்க ஒரு மக்கள் கருத்து கணிப்பு எடுத்தப்ப கூட என்ன சொன்னாங்கன்னா, தொகுதி பக்கம்லாம் அவர் வர்றதே இல்லைங்க, இருந்தாலும் பரவாயில்ல அவருக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் dayanidhi maran அவர்கள் தான் வந்து கண்டஸ்ட் பண்ண போறாரு. ஒட்டுமொத்த இந்த வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை இந்த 3 கான்ஸ்டிடுவன்சிலும், சென்னையில் இருக்க 3 கான்ஸ்டிடுவன்சியும் சிட்டிங் எம்பியா தான் வந்து திமுக இறக்கியிருக்காங்க. ஒரு வாரிசான வேட்பாளர்களை தான் திமுக இறக்கியிருக்காங்க. அடுத்ததான் ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புதூரை பொறுத்த வரைக்கும் இப்ப சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய tr Balu அவர்கள் தான் கண்டஸ்ட் பண்ண போறாரு. கடந்த முறையே 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு. ஸ்ரீபெரும்புதூர்ல எல்லாரும் நினைச்ச மாதிரி தான் வந்து tr Balu அவர்கள் தாங்க இந்த முறையும் வந்து கண்டஸ்ட் செய்ய போறாரு. அடுத்ததா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முறை சிட்டிங் எம்பியான செல்வம் அவர்களுக்கே மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. 2014 பாராளுமன்ற தேர்தல், 2019 பாராளுமன்ற தேர்தலில் வந்து 2 தடவை நின்றிருந்தாரு. 2014 பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியுற்ற செல்வம் அவர்கள் 2019 மீண்டும் அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சு வெற்றி பெற்றார். இந்த முறை 2024 பாராளுமன்ற தேர்தலையும் அவருக்கு தான் சான்ஸ் கிடைச்சிருக்கு. காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் செல்வம் அவர்கள் தாங்க அங்க கண்டஸ்ட் பண்ண போறாரு. அடுத்ததா அரக்கோணம் தொகுதி. அரக்கோணத்துல இந்த முறை சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய jagathratchagan அவர்களுக்கு தான் மீண்டும் வாய்ப்பு வழங்கியிருக்காங்க திமுக. ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்லிட்டு வந்தாங்கன்னா, jagathratchagan அவர்கள் மேல வந்து ஒரு ஆன்டி குமென்சி இருக்கு, dmk fails வெளியிட்டப்பெல்லாம் அவர் மேல அந்த சொத்து பட்டியல் அதிகமா இருந்தது, அதனால அவருக்கு வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பில்லை அப்படின்னு அங்குள்ள மக்கள் வந்து சொன்னாலுமே திமுக மீண்டும் அவர் மேல நம்பிக்கை வச்சு அரக்கோணத்துல jagathratchagan அவர்கள் தாங்க மீண்டும் போட்டியிடுறதுக்கு வந்து பணிச்சிருக்காங்க. ஏற்கனவே 2009லயும் சரி, 1999ம் சரி எம்பியா இருந்திருக்காரு jagathratchagan அவர்கள். இந்த முறை மீண்டும் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா வேலூர். வேலூர்ல kathir anand அவர்களுக்கு மீண்டும் வந்து போட்டியிடுறதுக்கு திமுக சான்ஸ் கொடுத்திருக்காங்க. அடுத்ததா தர்மபுரி. தர்மபுரியில இப்ப சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய திரு செந்தில்குமார் அவர்களுக்கு சீட் கொடுக்கப்படலைங்க. ஆரம்பத்துல இருந்தே சொன்னதான் செந்தில்குமார் அவர்கள் கான்ஸ்டுவன்சி பக்கமே வர்றதில்லை. மாறா வந்து எக்ஸ் ஹேண்டல்லையும் ஒரு ஃபேஸ்புக் பக்கங்கள்லயும் வந்து அதிகமா பார்க்க முடியுது. அவர் தொகுதி பக்கம்லாம் பார்க்கவே முடியல அப்படின்னு அந்த தொகுதி மக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கு ஏற்பதான் செந்தில்குமார் அவர்களுக்கு இந்த முறை சீட் கொடுக்கப்படல. ஆமணி அப்படிங்கிற ஒரு லாயருக்கு அங்க சீட் ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா திருவண்ணாமலை. திருவண்ணாமலைங்கிறது ஒரு பொதுவாகவே டிஎம்கேவோட ஸ்ட்ராங் ஹோல்டான ஒரு பகுதி. அந்த திருவண்ணாமலையில இப்ப சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய திரு CN Annadurai அவர்களுக்கு தான் மீண்டும் சீட் கிடைச்சிருக்கு. அடுத்ததா ஆரணி. ஆரணியை பொறுத்த வரைக்கும் இந்த முறை திமுகவே கண்டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டு வாங்கினதாங்க சொல்றாங்க. ஏன்னா கடந்த முறை எம்பியா இருந்த விஷ்ணு பிரசாத் அவர்களுடைய செயல்பாடுகள் அந்த தொகுதியில சரியில்லை அப்படின்னும் காங்கிரஸ்டே திமுக 3 தொகுதிகளை மட்டும் நாங்க விட்டு தர மாட்டோம் காங்கிரஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல ஒரு தொகுதி தான் ஆரணி. ஆரணி, திருச்சி மற்றும் கரூர் இந்த 3 தொகுதிகளை காங்கிரஸ்க்கு ஒதுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் கடைசி நிமிஷத்துல காங்கிரஸ்க்கு கரூர் தொகுதியை ஒதுக்கிட்டாங்க, மதிமுக திருச்சி தொகுதியை ஒதுக்கிட்டாங்க. இப்போ அந்த ஒரு தொகுதி ஆரணி தொகுதியில வந்து திமுகவை கண்டஸ்ட் செய்ய போறாங்களா. திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த முறை ஒரு சிட்டிங் எம்பி வந்து தாண்டி ஒரு புதுசா வந்து ஒருத்தர் கேண்டிடேட் வந்திருக்காரு. அவர் தான் தரணிவேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேண்டிடேட்டை திமுக இந்த முறை அங்க போட்டிருக்காங்க ஆரணியில. அடுத்ததா கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியில ponmudy அவர்களுடைய மகன் கௌதம் சிகாமணி அவர்கள் கடந்த முறை எம்பி அங்க இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த முறை அவருக்கு வந்து சீட் வழங்கப்படல, புதுசா ஒரு கேண்டிடேட்டுக்கு கொடுத்திருக்காங்க. அதற்கு காரணமாகவும் பல திமுக நம்ம பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கௌதம் சிகாமணி அவர்களுக்கு இந்த முறை போட்டிட்டா ஏற்கனவே ponmudy அவர்கள் இந்த கேசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு, அதனால ஏதாவது ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை இந்த தொகுதியில திமுகக்கு ஏற்படுத்திரும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் கௌதம் சிகாமணி அவர்களுக்கு சீட் தரப்படல அப்படின்னு சொல்றாங்க. இந்த முறை கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் மலையரசன் அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட் தான் இந்த முறை திமுக கண்டெஸ்ட் பண்ண போறாரு. அடுத்ததா சேலம் பாராளுமன்ற தொகுதி மிக முக்கியமான தொகுதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சேலம்ல ஏடிஎம்கே கொஞ்சம் இந்த முறை நிச்சயமா கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஒரு சொந்த தொகுதினால, அதனால திமுக இந்த முறை பாத்தீங்கன்னா ஒரு கேண்டிடேட்டை ரொம்ப நாளா அரசியல்ல முதுபெரும் அரசியல்வாதியான செல்வ கணபதி அவர்களை அந்த தொகுதியில நிறுத்தியிருக்காங்க. ஒரு 1 இயர் கேண்டிடேட்டை சேலத்துல வந்து போட்டிருக்காங்க திமுக. ஏற்கனவே எஸ்ஆர் பார்த்திபன் அவர்கள் இப்ப இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பியா இருந்தாரு. அவருடைய செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்னு திமுக நினைச்சாங்களான்னு தெரியல. செல்வ கணபதி அவர்களை இந்த முறை கண்டெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. சேலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பேட்டில் இருக்க போகுது அப்படின்னு தாங்க பார்க்க முடியுது. ஏன்னா சேலம் தொகுதி தான் அதிமுகக்கும் பாமகக்கும் ஒரு சண்டை இருந்தது. அதனாலதான் வந்து அந்த அலைன்ஸே போச்சு அப்படின்னு பல பேர் எங்க கருத்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜக அலையன்ஸ்லயும் வந்து சேலம் தொகுதியை ஆரம்பத்துல தருமபுரி அப்புறம் சேலம் இந்த ரெண்டு தொகுதிகளையும் வந்து மார்க் பண்ணி கொடுத்திருக்காங்களாம் பாமக. சேலம் தொகுதியை வந்து பாமகக்கு ஒதுக்கக்கூடிய பட்சத்துல சேலம்ல ஒரு நல்ல ஒரு டஃப் கண்டெஸ்ட பார்க்கலாம் அப்படிங்கறதா இதன் மூலியமா நமக்கு தெரிய வருது. அடுத்ததா ஈரோடு தொகுதி. ஈரோடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்ப சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய கணேசமூர்த்தி அவர்களுக்கு சீட் தரப்படல. ஏற்கனவே எல்லாரும் சொன்னதான் கணேசமூர்த்தி அவர்களுக்கும் வைகோக்கும் ஒரு டசல் ஆயிடுச்சு, அதனால கணேசமூர்த்தி அவர்களுக்கு வந்து சீட் தரப்பட மாட்டாது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே இப்ப மதிமுக ஒரு சீட்லயும் துரை வைகோ அவர்கள் தான் திருச்சியில கண்டெஸ்ட் பண்ண போறாராம். அதனால ஆப்வியஸா எல்லாத்துக்குமே தெரிஞ்சது இந்த முறை ஈரோடுல திமுக தான் போட்டியிட போறாங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் திமுக கண்டெஸ்ட் பண்ண போறாங்க. திமுகவுடைய வேட்பாளர் திரு பிரகாஷ் அப்படின்னு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததா நீலகிரி தனி தொகுதி. நோ டவுட், யாருக்குமே எந்த ஒரு டவுட்டுமே இல்ல. ஒரு 10 சேனல் வந்து தொகுதி ரீதியா உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல் போட்டிருந்தாலுமே திமுகக்கு அதுல எல்லா பட்டியலுமே இடம்பெறக்கூடிய நபராக தான் வந்து a rasa அவர்கள் இருந்தாரு. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகாக நீலகிரி தொகுதியில 2009, 2014, 2019, 2024 இப்பவும் அவர் தான் போட்டி போட போறாரு. 2014 பாராளுமன்ற தேர்தலில் மட்டும்தாங்க தோற்று போனார். மற்ற எல்லா முறையும் வந்து ஜெயிச்சாரு. இந்த முறை என்ன ஆகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா மிக முக்கியமான தொகுதி கோயம்புத்தூர் தொகுதி. இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக அலைன்ஸ் பார்ட்னருக்கு தான் ஒதுக்க போறாங்க. ஏன்னா கடந்த முறை கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் தான் நடராஜன் அவர்கள் தான் இந்த தொகுதியில எம்பியா இருந்தாரு. அங்க கம்யூனிஸ்டுக்கும் வந்து சில வாக்குகள் அந்த கேரளா பக்கத்துல இருக்கிறனால அந்த ஒரு சைடு அந்த பார்டர் ஸ்டேட்டுங்கிறனால அதிகமான வாக்குகள் இருந்தது. அதனால திமுக இந்த முறை கம்யூனிஸ்டுக்கு தான் ஒதுக்க போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனா அவங்களுக்கு ஒதுக்கல. சரி, அவங்களுக்கு தான் ஒதுக்கலனாலுமே மக்கள் நீதி மையத்துக்கு வந்து திமுக கொடுத்துருவாங்க. கமல்ஹாசன் அவர்கள் கடந்த முறை கோயம்புத்தூர் சவுத்துல போட்டியிட்ட மாதிரி இந்த முறை கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடைசியில மக்கள் நீதி மய்யம் சார்பா கமல்ஹாசன் அவர்களும் போட்டியிடல.
கம்யூனிஸ்டுக்கும் ஒதுக்காம இந்த முறை திமுகவே அங்க கண்டெஸ்ட் பண்ண போறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, கோயம்புத்தூர் தொகுதியில annamalai அவர்கள் போட்டியிட போறாரு, வானதி சீனிவாசன் அவர்கள் போட்டியிட போறாங்க அப்படின்லாம் வந்து கோயம்புத்தூர்ல வந்து எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேக்கு அந்த கொங்கு பெல்ட்டே கோயம்புத்தூர் ரீஜனே ஒரு கோட்டையா இருக்கிறதுனால ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கண்டெஸ்ட் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு திமுக நினைச்சிருக்காங்க. தப்பி தவறி கூட மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படக்கூடாது அப்படிங்கறதுனால அவங்களே வந்து மெனக்கிட்டு உதயசூரியன் சின்னத்துல தாங்க இந்த முறை கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் போட்டியிட போறாங்களாம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கணபதி ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட்டை திமுக நிறுத்திருக்காங்க கோயம்புத்தூர்ல. அடுத்ததா பொள்ளாச்சி தொகுதி. பொள்ளாச்சி தொகுதியில இப்ப சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய சண்முக சுந்தரம் அவர்களுக்கு சீட் ஒதுக்கப்படலைங்க. புதுசா ஈஸ்வரசாமி அப்படிங்கிற ஒருத்தருக்கு தான் சீட் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா பெரம்பலூர் தொகுதி. பெரம்பலூர்ல இப்ப பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு பாரிவேந்தர் அவர்கள் ஐஜேகே இப்ப பாஜக அலையன்ஸ் பக்கம் போயிட்டாங்க. 2019 டிஎம்கே இருந்தவங்க இப்போ பாஜக அலையன்ஸ் பக்கம் போயிட்டாங்க. இந்த முறை அதனால அந்த சீட்டை திமுகவே கண்டெஸ்ட் பண்ண போறாங்க. கே நேரு, அமைச்சர் கே நேரு அவர்களுடைய மகன் திரு அருண் நேரு அவர்கள் தான் வந்து கண்டெஸ்ட் செய்ய போறாரா. நிச்சயமா இங்கேயும் ஒரு நல்ல கண்டெஸ்டா இருக்க போகுதுங்க. அடுத்ததா தஞ்சாவூர். தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸா தான் இருந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே 96, 98, 99, 2004, 2009, 2019 இத்தனை முறையும் ஜெயிச்சா திரு எஸ் எஸ் பழனி மாணிக்கம் அவர்களுக்கு இந்த முறை சீட் தரப்படல. புதுசா முரசொலி அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட்டுக்கு தாங்க இந்த முறை சீட் கொடுத்திருக்காங்க. இது எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸா தான் இருக்கு, திமுக காரங்களுக்கு உட்பட. அடுத்ததா தேனி பாராளுமன்ற தொகுதி. 2019 பாராளுமன்ற தேர்தலில் என்டிஏ அலைன்ஸ் ஜெயிச்ச ஒரே ஒரு கான்ஸ்டிடுவன்சி இந்த தேனி தான். ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் ஜெயிச்சிருந்தாரு. இந்த முறை திமுகவை கண்டெஸ்ட் பண்ண போறாங்க. கடந்த முறை 2019 காங்கிரஸ் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. EVKS Elangovan அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணி வந்து தோற்று போயிருந்தாரு. இந்த முறை திமுக சார்பில் Thanga thamilselvan அவர்கள் வந்து போட்டியிட போறாரா. 2019 பாராளுமன்ற தேர்தலிலேயே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்டு சுமார் ஒரு 1,40,000 வாக்குகள் வாங்கியிருந்தாரு. ஒரு நல்ல ஃபைட் அவர் கொடுத்தாருந்தாங்க சொல்லணும். 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களுக்கு எதிராக போட்டியிட்டு வெறும் 12,000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் அவருடைய வெற்றி வாய்ப்பை இழந்தாரு. இந்த முறை 2024 பாராளுமன்ற தேர்தலில் அவர் மேல நம்பிக்கை வச்சு தேனி பாராளுமன்ற தொகுதியை Thanga thamilselvan அவர்களுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஒரு நல்ல கான்டெஸ்டா அங்க எதிர்பார்க்க முடியும். ஏன்னா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் இப்ப பாஜக சைடு இருக்கிறதுனால தேனி தொகுதியில யார் வெற்றி பெற போவாங்க அப்படிங்கறதாங்க ஒரு டாக் ஆஃப் the டவுனா இருக்கு இப்ப தமிழ்நாட்டுல. அடுத்தது தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி. நோ டவுட் kanimozhi அவர்கள் தான் இந்த முறை கண்டெஸ்ட் செய்ய போறாங்களா. அடுத்தது தென்காசி தனி தொகுதி. தென்காசி தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்ப சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய தனுஷ்குமார் அவர்களுக்கு சீட் கொடுக்கப்படல. இப்போ ராணி ஸ்ரீகுமார் அப்படிங்கிற ஒரு புது கேண்டிடேட்க்கு திமுக சீட் ஒதுக்கி இருக்காங்க. இப்ப நம்ம பார்த்த இந்த 21 வேட்பாளர்கள்ல 18 பேர் ஆண்களாகவும் 3 பேர் பெண்களாகவும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வேட்பாளர்கள் பட்டியலில் 11 பேர் ஒரு புதுமுகமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான விஷயம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.